அந்த டான்ஸு ரொம்ப சீரியஸ் சென்டிமெண்ட் மெசேஜ் எல்லாம் ஜாலியாக வரலாம், பசங்களோட வரலாம், என்ஜாய் பண்ணுவாங்க. ஒரே சீரியஸ் ஃபிலிமாக பார்த்து போர் அடிச்சு இப்போ இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம். Thank you.
உங்களுக்கு இன்னும் இம்பார்ட் இன்னும் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்றது இந்த படத்தை வச்சு இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கலாம்.
ஃபேமிலியோட வந்து பாருங்க, சூப்பராக இருக்கு. பசங்களை கண்டிப்பாக கூட்டு வந்து பாருங்க. ஃபேமிலியோட வந்து பாருங்க, சூப்பராக இருக்கு. பசங்களை கண்டிப்பாக கூட்டு வந்து பாருங்க.
ஓகே.
நல்ல காமெடி. ஒரு நி- ஒரு செகண்ட் கூட உங்களுக்கு போரே அடிக்காது.
ஒரு அப்பா அம்மா ஒரு பையனை எப்படி வளர்க்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஏத்துக்கிற மாதிரி இருந்துச்சா?
ஆ, இருக்கு. இருக்கு இருக்கு, நல்லா இருக்கு.
கடன் வாங்கி தான் குடும்பத்தை ஓட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ரொம்ப சென்டிமெண்ட்லாம் கிடையாது.
சென்டிமெண்ட் அந்த மாதிரிலாம் இல்லை, காமெடி.
ஜாலியாக வரலாம், ஜாலியாக பார்க்கலாம்.
ஜாலியாக வந்துட்டு போய் ஜாலியாக போகலாம்.
ஸோ படத்துல என்ன மெசேஜ் மெசேஜ் வேற ஏதாவது இருக்கா? ஏதாவது சொல்ல வராங்களா?
மெசேஜ் இல்லை, எல்லாரோட வாழ்க்கையிலும் இருக்கிறது தான் அது. எல்லாம் நடக்கிறது தான் சொல்லியிருக்காங்க.
உங்களுக்கு படத்துல இந்த ஒரு- இந்த படத்துல இது- இப்படி ஒரு விஷயம் பயங்கரமா
அவங்களோட அந்த ரிலேஷன்ஷிப் டெய்லி அவங்கள எப்படி ஆஹ், நடக்க வீட்டில் நடக்கிற விஷயம் தான் அது.
நல்லா காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. மிர்ச்சி சிவா இருக்கார்ல, அதனால நல்லா காமெடி, அந்த டான்ஸு ரொம்ப சீரியஸ் சென்டிமெண்ட் மெசேஜ் எல்லாம் ஜாலியாக வரலாம், பசங்களோட வரலாம், என்ஜாய் பண்ணுவாங்க. ஒரே சீரியஸ் ஃபிலிமாக பார்த்து போர் அடிச்சு இப்போ இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம். Thank you.
அப்படிலாம் எதுவுமே சீரியஸ் அப்படின்னு ஃபீல் பண்ணவே வேண்டியதே இல்லை. ஜாலியாக உள்ள நீங்கள் எப்படி ஜாலியாக ஆரம்பிக்கிறீங்களோ முடிகிற வரையும் அதே மாதிரி சிரிச்சிட்டே வரலாம். தனி பசங்க தனியாக மட்டும் வந்துடாதீங்க, ஃபீல் பண்ணுவீங்க. பசங்களோட வந்து பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஸோ உங்க வீட்ல இந்த மாதிரி குழந்தைங்க இருப்பாங்க?
இருக்காருங்க, என் பையன் இருக்கு.
அப்ப ஏதாவது குறும்பு ஞ- ஞாபகம் வந்துட்டு போச்சா?
அதை தான் சொல்கிறேனே, நான் இப்போ நான் அவனை கூட்டிகிட்டு வரலன்னு ஃபீல் பண்ணுறேன்.
Thanks thanks thanks.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு. எல்லாரும் வந்து பார்க்கலாம் இந்த படத்தை.
ஓகே மேம், படத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த சின்ன பையன் குறும்பு பண்ணுவான் இல்லையா?
ஆமாம்.
அந்த குறும்பு ஏதாவது உங்க கண்ணு முன்னாடி வந்துட்டு போதா? நீங்க பண்ண குறும்பு ஏதாவது கண்ணு முன்னாடி வந்துட்டு போச்சா?
இல்லை, அந்த மாதிரி குறும்பு நான் பண்ணல. ஆனால் க்யூட்டாக நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்து பண்ணியிருந்தாங்க.
படத்துல வந்து என்ன மெசேஜ் ஏதாவது சொல்ல வராங்க?
ஆஹ் பசங்களுக்கு இன்னும் இம்பார்ட் இன்னும் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்றது இந்த படத்தை வச்சு இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கலாம்.
ஓவராலா படம் ஒர்த்தா?
ஓவராலாக நல்லா இருந்தது.
குழந்தைங்களோட வந்து பார்க்கணுமா இல்ல?
கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
Thanks thanks.
நல்லா இருக்கு சார். நிறைய சொல்லிட்டு நல்லா இருக்கு சார், ரொம்ப நல்லா இருக்கு படம்.
படத்தில் உங்களுக்கு எந்த சீன் ரொம்ப பிடிச்சது உங்களுக்கு?
எனக்கு அவங்க அவங்க அதெல்லாம் ரொம்ப
வந்து இப்போ படம் பார்த்துட்டு வரேன். ஆஹ் அன்போட அம்மா நான். அன்பு வந்து இந்த வாய்ப்பு கொடுத்த ராம் சார், மொத்த டீமுக்குமே ரொம்ப நன்றி. ஆஹ் நான் படம் ஆரம்பிக்கும் போது அதுதான் என் பையனை பையனாக பார்க்க ஆரம்பித்தேன். கொஞ்ச நேரத்துல அவன் என் பையன்றதை மறந்து அவன் கோகுலோட பையன், குளோரின்ற பையன் மாதிரி தான் நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சில இதுக்கப்புறம் அந்த கெமிஸ்ட்ரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த அப்பாவோட அப்பா பையன் உறவு, அம்மா பையன், ஃபோன் கால் கான்வர்சேஷன்லேயே அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் ரொம்ப அழகாக இருந்துச்சு. பசங்க நிறையலாம் எதிர்பார்க்கல, சின்ன.
சின்ன விஷயங்களை தான் எதிர்பார்க்குறாங்கன்றத பேரண்ட்ஸ் வந்து புரிஞ்சுக்கணுன்றத ரொம்ப அழகா சட்டிலா கதை சொல்லியிருக்காரு. ஸோ ராம் சாரோட பாடத்தையும் ஆஹ் சிவா சார் வந்து நம்ம சிரிக்க மட்டும் இல்லை, இந்த படத்துல சிந்திக்கவும் வச்சிருக்காரு. ஸோ எல்லாரும் கண்டிப்பா படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
மியூசிக்லாம் எப்படிமா இருக்கு? இருபத்தி மூணு பாடல் கொடுத்தாங்க.
அந்த இருபத்தி மூணு பாடல்கள் இருந்த மாதிரியே தெரியல. அது அழகா வந்து கதைக்கு பின்னாடி அப்படியே கதையா சொல்ற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அழகா இருந்தது.
ராம் சார் தொடர்ந்து இந்த மாதிரி படங்கள் கொடுக்கலாம்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா ராம் சார் வந்து நிறைய படங்கள் எடுக்கணும். இமோஷ்னலா எடுத்துட்டு இருந்தவர் வந்து இப்போ காமெடியாவும் என்னால ஒரு விஷயத்த சொல்ல முடியும்னு அழகா சொல்லியிருக்காரு. அவர் நிறைய படங்கள் எடுத்து
கடைசியில அவங்க சொல்ற விஷயம் கன்வே பண்ணிட்டாங்க. தம்மு விடுற மாதிரி சொன்னாங்க.
ஆஹ் அதுதான் நம்ம வந்து லாஸ்டா ரொம்ப இமோஷ்னலா எல்லாம் இல்லாம இது சாதாரண விஷயம் தான்.
குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
லைஃப் வந்து ரொம்ப ஈஸியா எடுத்துக்கோங்க, ரொம்ப பெருசா பார்க்காதீங்க. எல்லாமே நம்ம கை கெட்டின தூரத்துல தான் இருக்கு, நம்ம ரொம்ப தூரம் தேட தேவையில்லைன்றத சொன்ன மாதிரி இருந்துச்சு.